ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் சென்ற பகுதியில் ஐயா நிகழ்த்திய மற்ற புதுமைகள், அதாவது கணபதி சாஸ்திரிகள் ஐயாவுடன் பச்சையம்மன் கோவிலில் தியானத்தில் லயித்திருந்த போது வான மண்டலத்திலிருந்து நட்சத்திரம் ஒன்று வந்து ஐயாவின் சிரசை தொட்டுவிட்டு சென்ற காட்சியை சாஸ்திரிகள் ஒரு முறை அல்ல 6 முறை அந்த காட்சியை கண்டு அதிசயத்து நின்றதையும், அடுத்து ரமண மகரிஷி ஐயா முருகப்பெருமானின் அம்சம் என்று புதியதொரு தகவலை தந்து அதை பிள்ளையார் மீது வெண்பா பாடி ரமண மகரிஷி ஐயாவே தன்னை கணபதிக்கு இளைய சகோதரனாக சுட்டி காட்டியதை பழனிசுவாமிக்கும் சேஷையாவுக்கும் சொல்லி வியந்ததையும், அடுத்து சாஸ்திரிகள் திருவொற்றியூரில் தியானத்தில் இருந்தபோது ரமண மகரிஷி ஐயாவால் ஹஸ்த தீட்சை தந்து அருளப்பெற்றதையும் நாம் கேட்டு வியப்புற்றோம். இந்த பகுதியில் புதிதாக வந்து சேர்ந்த சேவார்த்திகளில் ஒருவரான ராமசுவாமி ஐயர் வாழ்வில் நடந்த அதிசயத்தையும் நான் யார் நூல் வெளியீட்டை பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். பகுதி 45, நான் யார் நூல் வெளியீடு. விருபாட்ச தேவர் குகையில் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி தொடர்ந்து தமது ஆன்மீக ஞான வாழ்க்கையை அமைதியாக நடத்தி கொண்டிருந்தார். பகவானை தரிசிக்க வரும் பக்தர்களின் கூட்டமும் அவருக்கு தொண்டு செய்ய வரும் சேவார்த்திகளின் எண்ணிக்கையும் எப்போதும் போல் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அப்படி மகரிஷியிடம் புதிதாக வந்து சேர்ந்த சேவார்த்திகளுள் ஒருவர்தான் ராமசுவாமி ஐயர். பகவான் ஏகாந்த நிஷ்டையில் இருந்ததால் அவரை தரிசிக்கும் நேரத்துக்காக காத்து கொண்டு குகைக்கு சற்று தூரத்தில் உள்ள ஒரு மரத்தடியில் உட்கார்ந்திருந்தார் ராமசுவாமி ஐயர். அப்போது அங்கு வந்த சிவப்பிரகாசம் பிள்ளை அவரை பார்த்துவிட்டு மகிழ்ச்சியோடு ராமசுவாமி ஐயருக்கு வணக்கம் என்று வணங்கினார். வணக்கம், வாருங்கள் சிவப்பிரகாசம் பிள்ளை என்று பதில் வணக்கம் தெரிவித்து அவரை வரவேற்றார் ஐயர். சிவப்பிரகாசம் பிள்ளை ஐயரின் அருகில் அமர்ந்தார். என்ன, உங்களது பொதுப்பணித்துறை சூப்பர்வைசர் வேலை எப்படி போய்க் கொண்டிருக்கிறது என்று அக்கறையோடு விசாரித்தார். அதற்கு சற்று சலித்த மனத்தோடு ராமசுவாமி ஐயர், ஏதோ வயிற்றுப்பாட்டு பிழைப்பு, இப்படி பகவானது சன்னிதானத்துக்கு வரும்போதுதான் உத்தியோகத் தொல்லை நீங்கி மனதுக்கு சாந்தி கிடைக்கிறது என்றார். ஆமாம் என்று அதை ஆமோதித்த பிள்ளை, உங்களைப் போலவே எல்லோருக்கும் பகவான் சந்நிதியில் இந்த ரசமான அனுபவம் வாய்க்கிறது என்றார்.
உண்மைதான். நான் பகவானது சன்னிதானத்துக்கு வந்த இரண்டாம் முறையே அதை பூரணமாக உணர்ந்து கொண்டேன். மகரிஷியின் திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி, சுவாமி, இயேசுநாதர் போன்ற மகான்கள் பாவிகளை கரையேற்றவே இவ்வுலகில் தோன்றினர். எளியனுக்கும் கடைத்தேற வழியில்லையா, உய்வில்லையா என்று ஆங்கிலத்தில் கேட்டேன். அதற்கு அவரும் ஆங்கிலத்திலேயே ஆமாம், உய்வுண்டு வழியுண்டு என்று அருள் வாக்களித்தார். அது முதல் மனதில் புது தெம்பும் புத்துணர்ச்சியும் ஏற்பட்டு விட்டன என்றார் உற்சாகத்தோடு ராமசுவாமி ஐயர். சிவப்பிரகாசம் பிள்ளை அவரை கூர்ந்து பார்த்துவிட்டு, இப்போது உடலளவிலும் உங்களுக்கு புது தெம்பு ஏற்பட்டிருப்பது போல் தோன்றுகிறது என்றார். சட்டென்ற ஐயர், அடடே, அது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டார். தெரியாதே என்றார் பிள்ளை. வெகு நாட்களாகவே நான் வயிற்று வலிக்காரன். உணவு ஜீரணமாவதில்லை, தூக்கமும் இல்லை. இதை பற்றியே சதா கவலை. ஒரு நாள் சுவாமி விசாரிக்கவே என் உடம்பை பற்றி கூறினேன். அச்சமயம் தலையெல்லாம் சூட்டால் கொதித்து கொண்டிருந்தது. ஆனால் அவர் விசாரித்த ஒரு நிமிஷத்திற்குள் கொதிப்பெல்லாம் பறந்து விட்டது. மண்டை குளிர்ச்சி அடைந்தது என்றார். அது கேட்டு சிவப்பிரகாசம் பிள்ளை, எல்லாம் பகவானின் அருளாசிதான் காரணம் என்று பகவானின் கருணையை நினைத்து மனம் பூரித்தார். ராமசுவாமி ஐயர் மேலே சொன்னார். அதே மாதிரிதான் ஒரு நாள் அன்னமும் தோசையும் கொண்டு வந்து ஒரு பெண்மணி பகவானுக்கு விருந்தளித்தாள். எனக்கு அப்போது கஞ்சிதான் ஆகாரம், வேறு எதுவும் ஜீரணம் ஆவதில்லை. எல்லோரும் என்னை சாப்பிடச் சொன்னார்கள். என்னால் ஜீரணிக்க முடியாது என்று மறுத்தேன். ஆனால் சுவாமியும் வற்புறுத்தவே நன்றாக சாப்பிட்டேன். என்ன ஆச்சரியம்! அன்றிரவுதான் அயர்ந்த சுகமான நித்திரை. சுவாமியிடம் பூரண நம்பிக்கை உண்டாயிற்று. முதலில் நான் சுவாமியிடம் வருவதை விரும்பாத என் குடும்பத்தினர் என் பிணி நீங்கியதை கண்டதும் பகவான் சன்னிதானத்திற்கே தினம்தோறும் அன்னம் அனுப்ப ஆரம்பித்து விட்டனர். அடடா, எத்தனையோ மருந்துகளுக்கு எவ்வளவோ செலவழித்தோமே, இதற்கு முன்னாலேயே இவரது பெருமையை உணராமல் போனோமே என்று அதற்கு பிறகு எனக்குள் பலமுறை நினைத்து கொண்டது உண்டு என்றார் ஐயர். அதற்கு ஐயர்வாள், தம்மிடம் வருபவர்களுக்கெல்லாம் இப்படி எத்தனையோ அருளாசிகளை பகவான் வழங்கி வருகிறார் என்றார் பிள்ளை. அப்போது சட்டென்று நினைவுக்கு வர ஐயர், சிவப்பிரகாசம் பிள்ளை, நீங்கள் சுவாமியின் உபதேசத்தை தொகுத்து ஒரு நூலாக்கியிருக்கிறீர்கள் என்று சொல்கிறார்களே, அது என்ன என்று கேட்டார்.
அதுவா, மகரிஷியிடம் உண்மை உணர்ந்தபடி எனக்கு உபதேசிக்கும்படி வினயத்துடன் வேண்டி கேட்ட வினாக்களுக்கு மகரிஷி அவ்வப்போது தமிழில் எழுதி தந்த விடைகளையெல்லாம் தொகுத்து நான் யார் என்ற தலைப்பில் ஒரு நூலாக்கி இருக்கிறேன். பிள்ளை சொன்னதை கேட்டு ஐயர் ஆஹா, அருமையான ஆன்மீக பணி என்று மகிழ்ச்சியோடு அவரை பாராட்டினார். இதுபோல் ஜி. சேஷையர் என்ற பக்தரின் சந்தேகங்களுக்கு சுவாமி சிறு சீட்டுகளில் எழுதி கொடுத்த பதில்களெல்லாம் விசார சங்கிரகம் என்னும் நூலாக தொகுக்கப்பட்டிருக்கிறது என்றார் பிள்ளை. அப்படியா என்று கேட்ட ராமசுவாமி ஐயர், சரி பிள்ளை வாழ், நான் யார் நூலில் உள்ள விசேஷமான பகுதிகளை சொல்லுங்களேன் என்று அவர் முகத்தை ஆவலோடு பார்த்தார். சிவப்பிரகாசம் பிள்ளை உடனே உற்சாகத்தோடு சொல்லத் தொடங்கினார். எல்லாமே விசேஷமான பகுதிகள்தான். இருந்தாலும் நீங்கள் கேட்டதற்காக சில பகுதிகளை சொல்கிறேன். பகவான் சொல்கிறார், மனமற்ற நித்திரையில் தினம் அனுபவிக்கும் தன் சுபாவமான அந்த சுகத்தை அடைய தன்னைத்தான் அறிதல் வேண்டும். அதற்கு நான் யார் என்னும் ஞான விசாரமே முக்கிய சாதனம். நான் யார்? சப்த தாதுக்களால் ஆகிய ஸ்தூல தேகம் நானன்று. சப்த ஸ்பரிச ரூப ரச கந்தம் என்னும் பஞ்ச விஷயங்களையும் தனித்தனியே அறிகின்ற ஞானேந்திரியங்களும் நானன்று. வசனம், கமனம், தானம், மல விசர்ஜனம், ஆனந்தித்தல் என்னும் ஐந்து தொழில்களையும் செய்கின்ற கர்மேந்திரியங்களும் நானன்று. சுவாசாதி ஐந்தொழில்களையும் செய்கின்ற பிராணாதி பஞ்சவாயுக்களும் நானன்று. மனமும் நானன்று. சர்வ விஷயங்களும் சர்வ தொழில்களும் அற்று விஷய வாசனைகளுடன் மாத்திரம் பொருந்தி இருக்கும் அஞ்ஞானமும் நானன்று. மேற்சொல்லிய யாவும் நானல்ல, நானல்லவென்று நேதி செய்து தனித்து நிற்கும் அறிவே நான். அறிவின் சொரூபம் சச்சிதானந்தம். நான் யார் என்னும் விசாரணையினாலே மனம் அடங்கும். நான் யார் என்னும் நினைவு மற்ற நினைவுகளையெல்லாம் அழித்து பிணச்சுடு தடி போல் முடிவில் தானும் அழியும். அப்போது ஆத்ம ஞானமே திகழும். இப்படி பகவான் அருளிய அரிய ஞான விஷயங்களின் தொகுப்பு தான் நான் யார் புத்தகம். சிவப்பிரகாசம் பிள்ளை சொல்லி முடித்த போது மாலை மங்கத் தொடங்கியிருந்தது. நான் யார் புத்தகத்தின் சாராம்சம் கேட்டு தெரிந்து கொண்டதில் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைந்த ராமசுவாமி ஐயர் இரவு நெருங்குவதைக் கண்டு பிள்ளைவாள் இருட்டப் போகிறது என்றபடி எழுந்தார். சிவப்பிரகாசம் பிள்ளையும் அவரோடு எழுந்து கொண்டு நம்மை பகவான் எப்படி ஆட்கொண்டார் என்று பேசிக்கொண்டதில் மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ஆனந்தத்தோடு அண்ணலையும் தரிசித்துவிட்டு செல்லலாம், வாருங்கள் போவோம் என்று முன்னே நடந்தார். அப்படியே செய்வோம் என்று ஐயரும் அவரை தொடர்ந்தார். அடுத்த பகுதியில் அன்னை மீண்டும் மகனை சந்திக்கும் காட்சியை தான் பார்க்கப் போகிறோம். இந்த முறை அன்னையின் நிலை எப்படி இருந்திருக்கும்?
தெரிந்து கொள்வோம் அடுத்த வீடியோவில். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண வரும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.